Hiii friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி சண்டே நான்வெஜ் தான் வந்து எடுத்துக்கிட்டோம். மடவை கெண்டையும் இறாலும் எடுத்துக்கிட்டோம். இறால் வந்து கிரேவி மாதிரி ரெடி பண்ணிவிட்டு, ஃபிஷ் வந்து கொஞ்சமாக வறுவல் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து குழம்புக்கு வச்சுக்கிட்டோம். கடாயில் தேவையான ஃபிஷ் வந்து வறுத்த எண்ணெயிலேயே கொஞ்சமாக வெந்தயம் போட்டு, வெந்தயம் பொரிஞ்சதும் ஒரு மூணு பெரிய வெங்காயம் வந்து நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த பெரிய வெங்காயம் வந்து எல்லாம் நல்லா தூவிட்டு, பெரிய வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் போட்டு ஓரளவுக்கு நல்லா கோல்டன் கலர் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கிட்டேன். தக்காளியும் கொஞ்சம் நல்லா வணங்கினதும் உப்பு போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வணங்கிடும். இந்த மாதிரி கனிஞ்சு நல்லா வதங்கினதுக்கப்புறம் குழம்புக்கு வந்து கரைசல் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். தேங்காய் வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு தேங்காய் கூட பெரிய ஜீரகமும் மிளகு பூண்டு போட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அது கூட மிளகாத்தூள் தேவையான அளவு, மல்லித்தூள் தேவையான அளவு, மஞ்சத்தூள் தேவையான அளவு, புளி வந்து நமக்கு தேவைக்கேற்ப எடுத்துக்கிட்டு எல்லாம் கரைச்சி ஒரே இதில் வந்து கரைசல் ரெடி பண்ணி தக்காளி வெங்காயம் குழஞ்சி வணங்கினதும் இந்த கரைசலை வந்து அதில் இருந்து ஆட் பண்ணிடணும். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தாப்புல தக்காளி வெங்காயம் இந்த கரைசல் தேங்காய் கரைசல் எல்லாம் ஒன்றா கலந்ததும் கொஞ்ச நேரம் வந்து ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வந்து கொதிக்க விட்டுறணும். குழம்பு அந்த எல்லாம் சேர்ந்து கொ ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதித்து அந்த எண்ணெய் பிரிகிற டைமுக்கு நம்ம வந்து ஃபிஷ்ஷை வந்து போடணும். இந்த ஃபிஷ் வந்து போட்ட ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து இறக்கிடணும். ஏன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். ரொம்ப லேசான இதாக தான் இருக்கும் மடவைக்கெண்டை வந்து. அதனால் கொ ஃபைவ் மினிட்ஸ்லேயே நல்லா கொதிக்கிற பதத்துக்கு மீனை போட்டு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம இறக்கிட்டோன்னா கரெக்டான பதமாக மீன் வந்து வெந்துடும், குக் ஆகிடும். மீன் வந்து நல்லா டேஸ்டியாக நல்லாயிருக்கும். மத்தி மீன் டைப்லேயே தான் இருக்கும் இதுவும். மடவைக்கெண்டைன்றது சென்று முள் மட்டும்தான் இருக்கும். ஓரளவுக்கு வந்து மீன் வெந்துருச்சு. எல்லாமே வந்து நல்லா குடிச்சு பார்த்துக்கணும். உப்பு புளிப்பு எல்லாம் ஈவனாக கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ண வேண்டிதான், குழம்ப இறக்கிட வேண்டிதான். நெக்ஸ்ட் வந்து மீன் வறுவல். மீன் வந்து நான் ஃபஸ்ட்டே வறுத்துட்டேன். மீனை வந்து ஃபஸ்ட்டு வறுத்துட்டு மீன் வறுக்கிறதுக்கு நான் என்னென்ன ஆட் பண்ணேன்னா, மீன் கூட வந்து மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக சால்ட்டு, உப்பு, இது மூணையும் போட்டு மீனை நல்லா பெசரி ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டு அதன் பிறகு தான் வந்து மீன் வறுக்கிறதுக்கு கொஞ்சமாக தான் நான் எண்ணெய் வந்து எடுத்துக்கிட்டேன். அந்த எண்ணெயில் வந்து மீன் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சா தான் மீன் வந்து உள்ளாலலாம் நல்லா வெந்திருக்கும். நெக்ஸ்ட் வந்து இறால் கிரேவி தான் ரெடி பண்ணேன். எப்படி ரெடி பண்ணேன் அப்படின்னா, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, பெரிய வெங்காயம் ரெண்டு, கொஞ்சமாக வந்து பூண்டு, இது எல்லாம் போட்டு ஒன்றா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கருவேப்பிலை போட்டு இந்த அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் அது கூடவே ஆட் பண்ணிட்டோன்னா ஆட் பண்ணிவிட்டு இறாலையும் அதில் போட்டுறணும். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் தேவைக்கேற்ப சேர்த்து அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு ஒரு டென் மினிட்ஸ் கொஞ்சம் நல்லா அந்த கிரேவி பதம், அந்த தண்ணி இழுத்து கிரேவி பதம் வெந்ததும் நம்ம இறக்கிட்டு சாப்பிட வேண்டியதான். செம்ம டேஸ்டியாக நல்லாயிருக்கும் ப்ரான் கிரேவி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.